Welcome to the book of Zechariah. பதினான்கு அதிகாரங்கள், இருநூற்றி பதினோரு வசனங்கள். ஜகேரியா புத்தகத்தின் மூலமாக மற்றொரு முறை உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வெளிப்படுத்துதல் புத்தகத்தின் சுருக்கத்தை முடித்த பின்பு ஒரு தீர்க்க தரிசன செய்தியை பதிவிடுகிறேன் என்று கூறியிருந்தேன். ஆனால் அதற்கு பின்பு எந்த பாடங்களை எடுக்க வேண்டும் என்பதில் கவனமாயிருந்தேன். சில தினங்களுக்கு முன்பு எனக்கு மிகவும் பிடித்தமான பழைய ஏற்பாட்டின் புத்தகங்களில் ஒன்றான ஜகேரியா புத்தகத்தை தியானித்தால் அது கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் வரும் உபத்திரவ காலத்தையும் மிக நேர்த்தியாக வெளிப்படுத்தும் என்று தூண்டப்பட்டேன். இவை எல்லாவற்றையும் காட்டிலும் இந்த புத்தகம் இயேசு கிறிஸ்துவை சித்தரித்த விதம் மிகவும் அழகாக இருக்கும். ஆகையால் இந்த புத்தகத்தின் ஒவ்வொரு அதிகாரத்தையும் ஒவ்வொரு வசனத்தையும் தியானிக்க முடிவு செய்துள்ளேன். இந்த புத்தகத்தை எழுதிய ஜகேரியா கிறிஸ்துவை அல்லது மேசியாவை பார்த்தார், வர்ணித்தார். ஆனால் கிறிஸ்துவர்களை பார்க்கவில்லை. அதேபோல அநேக கிறிஸ்துவ முற்பிதாக்கள் இஸ்ரவேல் புத்திரர்களின் தீர்க்க தரிசன நிறைவேறுதலும் லவோதிக்கியா சபையும் கடைசி காலத்தில் ஒன்றாக பயணிக்கும் என்பதை அறியவும் இல்லை. இந்த தொடர் வேத பாடங்களுக்கு முன்னுரிமை அளிக்கும். அவசியம் வரும்பொழுதுதான் முக்கிய உலக நிகழ்வுகளையும் எடுத்துரைக்கும். இதற்காக நீங்கள் ஜெபித்து கொள்ள வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். இந்த புத்தகத்தை கேட்கும் தியானிக்கும் ஒவ்வொருவரையும் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் அளவு கடந்த ஆசீர்வாதத்தை தர நான் இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து மன்றாடி வேண்டிக் கொள்கிறேன்.
கண்ணீர் கரைந்தோடும் நேரம் கழிந்தது, ஜீவநீர் புரண்டோடும் காலம் புகுந்தது. கண்ணீர் கரைந்தோடும் நேரம் கழிந்தது, ஜீவநீர் புரண்டோடும் காலம் புகுந்தது. தனநான தனநான தனநானனா ஆ லலலா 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 லலலா. ம். ம்.